வள்ளி, நிலா, நிலா, ஏய் என்ன ஆச்சு இப்போ இப்படி அழற? முத கணத்தோட எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க நிலா. நான் என்ன பண்றது சொல்லு. இப்போதான் ஆனந்த் அண்ணன் ஃபோன் பண்ணாங்க, உன்னை அழாமல் இருக்க சொன்னாங்க. முதல்ல ஒருவேளை உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் உன்னை பார்க்க வந்த மாப்பிள்ளைக்கே தான் உன்னை கல்யாணம் பண்ணி ஒத்த காலில் நின்னாங்கன்னா அவர் கூட நீ வரத்துக்கு தயாரான்னு கேட்டாரு ஆனந்த் அண்ணன். என்னடி சொல்கிற? நான் எப்படி வருவேன் எங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு சொல்லு? அப்பா அந்த அண்ணனை மறந்துட்டு பேசாமல் உங்கள் அப்பா அம்மா தான் கல்யாணம் பண்ணி தர மாட்டேன் சொல்லிட்டாங்களாமே. அவர் பொண்ணு பார்க்க வந்தது, உங்கள் அப்பா அம்மா பேச அனுப்பிச்சது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டு இருந்தாரு. அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்களாம். தட்டை எடுத்துட்டு பொண்ணு கிட்ட வந்து வீட்டாண்ட நின்று அவமானப்பட்டு தான் அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக இருக்காதான் சொன்னார் அந்த அண்ணன். அதனால அவங்களும் உங்கள் ரெண்டு பேர் கல்யாணத்துக்கும் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாரு அவர். இருந்தாலும் அவங்க அக்கா சப்போர்ட் பண்ணுறதுனால உன்னை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறாரு அந்த அண்ணன். இந்த பாரு வள்ளி, உங்கள் அப்பா அம்மா எப்படியும் ஒத்துக்க போகிறது கிடையாது. அதனால ஒழுங்காக அந்த அண்ணன் கூட பேசாமல் போயிடு, அதான் உனக்கு நல்லது. நாளைக்கு கொஞ்ச நாள் கழிச்சு உங்கள் அப்பா அம்மா சமாதானப்படுத்திட்டா போச்சு. இல்லை நிலா, என்னால் முடியாது. அவரை மறுபடியும் வீட்டுக்கு வந்து எப்படியாவது பேசி சம்மதிக்க வைக்க சொல்லு நிலா. லூசு மாதிரி ஓடிட்டு இருக்காத, அதான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே உங்கள் அப்பா அம்மாவும். கடைசி வரைக்கும் உங்கள் அப்பா பிடிவாதமாக தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது எப்படி சொல்லி பார்ப்போம்? கண்டிப்பாக அந்த அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க. ஒழுங்கா நீ ஏன் போய் கல்யாணம் பண்ணிட்டதான் உண்டு, அப்புறமா சமாதானப்படுத்திக்கலாண்டி. நான் யோசிச்சு சொல்கிறேன்டி. சரிடி, நல்லா யோசி. உன் வாழ்க்கை உன் கையில், உன் முடிவு தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்க போகுது. அதனால நல்லா யோசிச்சே முடிவெடு. அந்த அண்ணன் கூட போகிறதா இல்லை உங்கள் அப்பா பார்த்தா மாத்திரத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகத்தான்ட்டு நீ தான் யோசிச்சு சொல்லணும். நிலா, ஒருவேளை உனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா அப்போ நீ என்னடி பண்ணுவ? அந்த மாதிரி நிலைமை வரத்துக்கு முதல்ல நான் வச்சுக்க மாட்டேன், புரியுதா? நான் யாரையும் காதலுக்கு தயாராக இல்லை. காதலிச்சா இந்த மாதிரி தொல்லைங்கள்லாம் வரும்னு எனக்கு தெரியும்டி. வீட்டில் எப்படியும் ஒத்துக்க மாட்டேன்வாங்க. எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? அதுக்கு தான் நான் யாரையும் காதலிக்கலாமா? பொய் சொல்லாத. அப்போ அருண்? அருணா, ம், உனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தவுடனே அவரை என் மைண்ட்லேருந்து சுத்தமாக தூக்கி போட்டேன். இது வேலைக்காகாதுன்னு. படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி படித்து முடிக்கிற வேலையை பார்க்கணும். என்னடி இப்படி சொல்லிட்ட? பாவண்டி அந்த அண்ணன். அதெல்லாம் பார்த்தா வேலைக்காகாதுமா, நான் படிக்கிற வேலையை தான் பார்க்கணும். சரி சரி, நீ அப்புறமா எனக்கு சொல்லு, சரியா? எப்படி சொல்றது, என்கிட்ட ஃபோன் இல்லையே. அது எனக்கு தெரியாதா? இது ஏன் மாதிரி ஜன்னல் வழியாக போன மாதிரி வந்து எட்டி பார்க்குறேன், அப்போ சொல்லு. வள்ளி, யார்கிட்ட அங்கே பேசிட்டு இருக்க? ஐயோ அம்மா வந்துட்டாங்க, இல்லை போயிடு. பாத்தியாடி கால கொடுமையை, உன்னை பார்க்க கூட ஜன்னல் வழியாக வர வேண்டியிருக்கு, உங்கள் அம்மாவை பார்த்து ஓட வேண்டியதாக இருக்கு. எல்லாம் நேரம் ஒன்றை சொல்லணும். சரி நான் வரேன்.
வள்ளி, யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
நான் யாருக்கிட்டையும் பேசிட்டு இல்லை, எனக்குள்ள நான் புலம்பிட்டு இருந்தேன், அவ்வளோதான்.
பொய் சொல்லாதடி, நீ யார்கிட்டயோ பேசிட்டு இருந்த, எனக்கு தான் குரல் கேட்டுதே.
ஏம்மா என்ன சும்மா போட்டு பாடா படுத்துறீங்க? நான் யார்கிட்ட பேசிட்டு இல்லைன்னு சொல்கிறேன்ல.
தலை எழுத்து எனக்கெல்லாம். சரி, நானும் உங்க அப்பாவும் வெளியில போறோம், புரியுதா? இதான் சாக்குன்னு வெளியில எங்கன்னா ஓடி போயிடாத. ஒழுங்கா வீட்லயே அடக்கமாயிரு. கல்யாணம் முடியிற வரைக்கும் வெளியில போனா காலை வெட்டிடுவேன், ஜாக்கிரதை.
மா, கல்யாணம் பண்ணுற வரைக்கும் போது நான் காலேஜ் போகிறேனே.
இப்பதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், புரியாது. கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ வெளியிலேயே போகக்கூடாது. காலேஜுக்கு போய் அப்படியே அந்த பையன் கூட போயிடலான்னு பாக்குறியா? அந்த மாதிரி ஏதாவது எங்க மானத்தை மட்டும் நீ வாங்கின, என்னையும் உங்க அப்பா நீ உயிரோட பார்க்க முடியாது, அவ்வளவுதான். ஒழுங்கா கல்யாணம் முடியிற வரைக்கும் வீட்லயே இரு. காலேஜுக்கு போகலாம். காலேஜ் காலேஜ் காமிச்சுதான் இந்த லட்சணத்துல இருக்க தெரியல.
ம்.
சித்துக்குட்டி,
என்னம்மா?
நானும் அப்பாவும் வெளில போகிறோம், நீ போய் அக்கா கூட கொஞ்சம் இருமா.
எங்கம்மா போறீங்க? நானும் வரேனே.
அக்கா கல்யாண விஷயமா வெளில போகிறோமா, நீ எல்லாம் வர வேண்டாம், நீ அக்கா துணையாரு, அக்கா எங்கேயும் போகாமல் பார்த்துக்கோ சரியா? அக்கா எங்கன்னா போகிற மாதிரி இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்.
ம் சரிம்மா, வரும்போது எனக்கு எதனா வாங்கிட்டு வரணும் சாப்பிட, சரியா?
<laughs> சரிம்மா, நீ போ உள்ள.
சரிங்க, கிளம்பலாமா?
மாலா, அவங்க தான் ஜோசியரை பார்த்து நாள் குறிச்சு தரேன்னு சொன்னாங்களே, அதுக்குள்ள நீ ஏன் ஜோசியரை பார்க்கணும்னு சொல்ற?
அவங்க அவங்க ஜோசியரை பார்க்கட்டுங்க. நம்ம ஜோசியரை பார்த்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தெல்லாம் நல்லா இருக்கா, நாளைக்கு நல்லா இருப்பாங்களான்னு கேட்டுட்டு அப்படியே நம்மளும் ஒரு நாளை பார்த்துட்டு வருவோம். அவங்க சொல்கிற நாளோட ஒத்து போச்சுன்னா செஞ்சிருவோம். வேற என்ன, நமக்கு திருப்திக்கு தாங்க. வாங்க போகலாம்.
சரி வா போலாம். நிலா, வள்ளிய பாத்தியா? என்ன சொன்னா?
அண்ணே, அவ கொஞ்சம் யோசிச்சு சொல்ற சொன்னானே.
யோசிச்சு சொல்றாளா? ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அந்த அம்மா யோசிச்சு நானா இல்ல அவளான்னு முடிவு எடுத்து சொல்லுவாங்க, அப்படிதானே? அந்த ஆளையே கட்டிக்கிறேன்னு சொன்னா அவனையே கட்டிட்டு போயிடுவாங்க, அப்படியா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவ யோசிக்கிறா, அப்படிதானே நிலா?
ஐயோ அண்ணா, அப்படி இல்லை, அவங்க அம்மா அப்பாவை பற்றி அவ கொஞ்சம் நினச்சி பார்க்கணும்ல, அதனால தான் அந்த மாதிரி சொன்னான். நினச்சி பார்த்துட்டு தானே வர முடியும். திடீர்னு எப்போ நான் கூப்பிட்ட உடனே ஒரு பொண்ணு வந்துருவா, சொல்லுங்க பார்ப்போம்.
அப்போ அவங்க அப்பா அம்மா தான் முக்கியம்னா வரமாட்டா, அப்படிதானே? அவங்க பார்த்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கின்னு செட்டில் ஆயிடுவா. நான் அவளையே நினைச்சு கிறுக்கு பிடிச்சி திரியணும் இல்ல நிலா?
அண்ணே, இப்படி கேட்டால் என்னென்ன பண்ண முடியும்? பாவம் அவ அவ அவங்க அப்பா அம்மா பார்த்து வாழா இல்லை உங்களை பாப்பால சொல்லுங்க.
அவ அவங்க அப்பா அம்மாவே பத்தியே யோசிக்கட்டும், அவங்க அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், சரியா? நான் வரேன் நிலா.
அண்ணே, நீங்கள் தேவையில்லாமல் கோவப்படுறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு அவ முடிவை நான் கேட்டு சொல்கிறேன்.
அதெல்லாம் இல்ல நிலா, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. எங்க அப்பா அம்மா வந்து இனிமேல் பொண்ணு கேட்க மாட்டாங்க. ஒழுங்கா அவளை வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டு சொல்லு, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. இதுதான் லாஸ்ட் முடிவு, நாளைக்கே சொல்லு.
சரிங்க அண்ணே.
ஹாய் ப்ரோ, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன ப்ரோ ஏதோ டென்ஷனா இருக்காப்புல இருக்கு உன் மூஞ்சியை பார்த்தா.
அண்ணே நான் வரேன்.
ஏ நிலா, உன் ஸ்கூட்டி எங்க? நீ இப்பெல்லாம் ஸ்கூட்டில தானே வர, ஏன் பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு இருக்க?
என் ஸ்கூட்டி அங்கே இருக்கு, நான் வரேனே.
நிலா நில்லு. என்னாச்சு ப்ரோ, முகம் ஏன் சோகமா இருக்கு? என்ன பிரச்சனை? நாங்க வரத்துக்கு முன்னாடி நிலா கிட்ட டென்ஷனா பேசிட்டு இருந்தீங்க. அவ என்னன்னா எங்களை பார்த்து நிக்காம உடனே ஓடிட்டா, என்னாச்சு? அதை ஏன் ப்ரோ கேக்குங்க? நிலா எதுவும் சொல்லலையா? இல்லையே, நேற்று நிலாவும் கொஞ்சம் டென்ஷனா இருந்தா, அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அவ என்னைக்கு எங்ககிட்ட கலகலப்பா பேசியிருக்கா சொல்றதுக்கு? நீங்க சொல்லுங்க ப்ரோ, என்னாச்சு? வள்ளிக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த விஷயமா தான் நிலா கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஐயோ அப்படியா? அப்புறம்? டேய், அண்ணனை எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு, நான் கதை கேட்கற மாதிரி அப்புறம்ன்ற. அவங்க அப்பா அம்மா கிட்ட பொண்ணு கேட்டு போகணும் ப்ரோ, ஆனா அவங்க தர முடியாதுன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. அதனாலதான் வள்ளியை வீட்டை விட்டு வந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். ஆனா அவ கேட்க மாட்டேங்கிறா. அவங்க அப்பா அம்மாவை பத்தி நினைச்சிட்டு இருக்கா. நான் என்ன பண்றதுன்னு தெரியல ப்ரோ. நீங்க சொல்றதுதான் கரெக்ட் ப்ரோ. அப்பா அம்மா எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. பேசாம விட்டுட்டு ஓடி போயிருங்க ஊரை விட்டு, அதான் நல்லது. டேய் மனு, சுமார் ப்ரோ, ஒரு தடவை போய் கேட்டு தரலன்றதுக்காக ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது இல்லை ப்ரோ. நீங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட மறுபடியும் போய் பேசுங்க. உங்க வீட்டுல ஓகே தானே?
எங்க வீட்டுல ஒத்துக்கிட்டு தான் பொண்ணு கேட்டு வந்தாங்க. ஆனா அவங்க பேசுனதை கேட்டு எங்க அப்பா அம்மா மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு இப்ப சம்மந்தம் இல்லை ப்ரோ. அந்த பொண்ணு இனி வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ப்ரோ இதெல்லாம் வேலைக்காகாது, நீங்க பேசாம வள்ளியை கூட்டிட்டு ஓடிடுங்க. அதனாலதான் ப்ரோ அவளை வர சொன்னேன். அவள் என்ன யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கா. இந்த பொண்ணுங்களே இப்படிதான் ப்ரோ, வேலைக்கே ஆக மாட்டாளுங்க. டி மனோ அப்படிலாம் பேசாத. இவன் ஒருத்தன் அவள்தான் மாப்பிள்ள, உனக்கும் ஆப்பு தான். நீலா கண்டிப்பா உனக்கு ஓகே சொல்ல மாட்டா. வள்ளி வீட்டுல ஒரு பிரச்சனையை பார்த்ததும் இப்பவே பார்த்தில இப்படி ஓடிட்டான்னு, அவ்வளவுதான் உனக்கு டாடா பாய் பாய் தான். ஏண்டா உன் வாயில நல்லா வத்தே வராதா? சும்மா இருடா கொஞ்ச நேரம். ப்ரோ எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா அம்மா கிட்ட இன்னொரு தடவை போய் பேசி பாருங்களேன். அப்படியே சொல்றீங்க? ஓகே ப்ரோ, உங்களுக்காக நான் ஒரு தடவை போய் பேசி பார்ப்பேன். அப்படியும் ஒத்துக்கலைன்னா அவளை கூப்பிட்டுவேன். அவ வரமாட்டே சொல்லிட்டேனா வேற என்ன பண்றது ப்ரோ? என்ன பண்றது, காதல் படம் பரத் மாதிரி ஞை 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 ஞைன்னு சுத்த வேண்டியதுதான். டேய் மனோ சும்மா இருடா, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது ப்ரோ. நீங்க போய் பேசி பாருங்க. இல்லைன்னா வள்ளியை கூப்பிடுங்க. நீங்க சொன்ன மாதிரி கோயில கூட்டிட்டு போய் தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஓகே ப்ரோ, ரொம்ப thanks.
மல்லாக்க பட்டுக்கிட்டு விட்டத்தை பார்க்கத்தே ஒரு தனி சுகம்.
சித்தக்கா.
வந்துட்டாளுங்களா? கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டாளுங்களே.
என்ன சித்தக்கா பப்பர் பேன்னு மலாந்து படுத்துட்டு இருக்கீங்க?
விட்டத்தை பார்த்தா மாதிரி இப்படி மல்லாந்து படுக்கிறது ஒரு தனி சுகம் தெரியுமா உனக்கு?
எனக்கு எங்கே துக்கா நேரம் இருக்கு, வேலை செய்யவே சரியா இருக்கு. நீங்க தான் கொடுத்து வச்சுவங்க. மாமியாரும் இல்லை, வீட்டுக்காரன் இல்லை, புள்ளியும் இல்லை, தனியாக படுத்துக்கிட்டு ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறீங்க.
ஏன் எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? அக்காவுக்கு தான் எல்லாம் இருக்காங்களே.
எல்லாம் இருக்காங்க, இங்கே இருக்காங்களா? வீட்டுக்காரர் வேலைக்கு தெத்தி விட்டாச்சு காலையிலேயே. சோத்த கித்த கட்டினாங்களான்னு தெரியல. மாமியார் ஊரோடு இருக்கு, புள்ளிய கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்தாச்சு. அதான் சொன்னேன்.
ஏண்டி இப்போ உனக்கு என்ன அதுக்கு ஒரே வயித்தெரிச்சலா இருக்கா?
ஓப்பனாக சொல்லிட்டு பார்க்க. ஆமாம், வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. நாங்களாம் மட்டும் எல்லாத்தையும் வச்சுட்டு மல்லடிச்சிட்டு கிடக்கணும். பார்த்தா அதுக்குன்னு அமெரிக்காவில் வந்தது, ஆண்டிப்பட்டிலேருந்து வந்தது எல்லாத்தையும். நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்கன்னு பொறாமையாக தான் இருக்குது, வயித்தெரிச்சலாக தான் இருக்குது. என்னன்றீங்க இப்போ?
எப்படி மினி நீ மட்டும் இப்படி ஓப்பனாக பேசுகிற?
அதான் மினி. சரிடி, இப்போ எதுக்கு வந்தீங்க ரெண்டு பேரும்?
ஒரே மன உளைச்சலாக இருக்குது சித்தக்கா, ஒரே போர் அடிக்குது. எங்கேயாச்சும் போகலாமா?
இப்போதான் வீட்லயே வேலை சரியா இருக்குன்னு சொன்னேன், அதுக்குள்ளே எங்கன்னா போகலாமான்னு கேட்குறேன்.
அதுக்காக எப்போவும் வீட்டிலே இருக்க முடியுமாக்கா? எங்கள் வீட்டுக்காரு வேலைக்கு வேலைன்னு சுற்றிட்டு இருக்காரு. அந்த வீட்டில் இருக்கிற மூஞ்சிங்களையே பார்த்துட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியல. அதான் கேட்டேன், எங்கேயாச்சும் போகலாம் சித்தக்கா.
அப்படி சொல்றியா? ம், இந்தியன் டூ ரிலீஸ் ஆயிருக்கு, போகலாமா? நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இந்தியன் ஒன்று வந்தது, இப்போ டூ வந்திருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ பார்க்கலாம் வரியா?
சினிமாலாம் வேணாக்கா. அங்கே போய் ரெண்டு ரெண்டரை மணி நேரம்லாம் என்னால் உட்காந்துட்டு அந்த மூஞ்சிகளையெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி எங்கன்னா போகணும்.
ம், அப்படி சொல்றியா? அப்போ பீச்சுக்கு போகலாம் வரியா? தண்ணியில் போய் நல்லா ஆட்டம் போடலாம்.
ம் போகலாங்க்கா. நல்லா பீச்சில் ஆட்டம் போட்டுட்டு அங்கே விற்கிற பொருளெல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நடையா நடந்து சுற்றிட்டு ம் போகலாம் போகலாம்.
என்ன கொதை, போலாமா?
போகலாம் சீத்தாக்கா. என் வீட்டுக்காரையும் காலையிலே சோத்தை கட்டி வேலைக்கு அனுப்பிச்சி விட்டாச்சு. வீட்டில் நானும் தனியாக போர் அடிச்சுட்டு தானே இருக்குது, வாங்க போகலாம்.